அனைவருக்கும் வணக்கம். நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பள்ளையாடு வச்சுருப்பேன். எதனால் பள்ளையாடு வச்சுருக்கேன்னு ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா, நிறைய எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். நான் நிறைய வீடியோ பதிவில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளையாடு வந்து பார்த்தீங்கன்னா அதிக எண்ணிக்கையில் குட்டி போடும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பள்ளையாடுகள் நோய் தாக்குதலுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குங்க. எப்போதுமே நோய் தாக்குதலுக்கு அதிகம் இடம் கொடுக்காது, நோய் தாக்குதலும் இருக்காது. அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம பள்ளையாடு வளர்க்கலாம். பள்ளையாடு வந்து உயரம் அதிகம் வளராது, எடையும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காதுங்கிறதுனால சில பேர் விரும்ப மாட்டாங்க. இந்த ரெண்டு காரணத்துக்கு அந்த பள்ளையாட்டை நம்ம வளர்க்கலாம். இந்த பள்ளையாடு என்ன, இந்த பள்ளையாட்டுக்கு நம்ம என்ன அந்த சொல்ல வரோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறே மாதத்தில் குட்டி போட்டுருங்க. பொதுவாக நம்ம ஆடுகள்லாம் பார்த்தோன்னா எட்டு மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு மூணு ஈத்து போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்லுவாங்க எல்லாமே. இதுதான் உண்மையும் கூட. ஆனால் இந்த பள்ளையாட்டை பொறுத்தவரை எப்போதுமே கரெக்டாக ஆறாம் மாதம் ஆறு மாதம் முடியுதோ இல்லையோ அடுத்த ஈத்து கரெக்டாக குட்டி போட்டுருங்க. இதை நான் நிறைய அனுபவ பதிவாக பதிவிட்டேன், நிறைய டைம் இப்போ வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இந்த டைம் அதே போல் தான் எனக்கு அனுபவம் ஏற்படுது. இந்த டைம் ஏற்பட்டது என்ன பார்த்தீங்கன்னா, பிறந்த ரெண்டே நாள் குட்டி இறந்துருச்சுங்க. ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த ஈத்தில் பார்த்தா ஒரே ஒரு குட்டி தான் போட்டுச்சு. அது என்னன்னு தெரிலங்க, குறை மாதத்தில் போட்டுச்சு என்னன்னு தெரிலங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு போட்டுக்கலாம், இல்லை பத்து நாள் கழிச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அப்போவே இறந்த போய் சொல்லியிருந்தேன். இதில் இதில் என்ன பிரச்சனை, குட்டி இறந்துச்சு, குட்டி ஆறு மாதத்தில் போட்டுச்சு, எல்லாம் சரி தாங்க. என்ன தாங்க சொல்ல வரீங்கன்னு சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா, குட்டி இறந்ததால் அந்த குட்டி என்ன, அந்த ஆடு என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பால் நிறையா இருந்துச்சுங்க ஆட்டுக்கு. இந்த பால் இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா ஆடு கத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. ஆடு கத்திக்கிட்டே இருக்கிறதால நம்ம என்ன பண்ணோம், லைட்டாக பாலை பீச்சு விட்டோம். பால் பீச்சு விட்டு அது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அடுத்த ஈத்துக்கு பால் இருக்கான்னு சொல்கிறாங்க. அடுத்த ஈத்துக்கு பால் இருக்குமா இருக்காதுன்னு எனக்கு சரியான தகவல் தெரியல. என்னுடைய அனுபவத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த ஈத்துல குட்டி இருக்குது அப்படின்னாப்பா ஒரு ஆடு வந்து ஒரு குட்டி போட்டிருக்கும். ஒரு குட்டி போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அந்த குட்டி வந்து ஒரே ஒரு காம்பில் மட்டும்தான் பால் குடிக்கும், இன்னொரு காம்பில் பாலே குடிக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு காம்பு வந்து வீங்கி போய் ரொம்ப பெருசாகவும் காணப்படும். அதனால் ஆடுகளுக்கு வலி ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை போல் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, கை வச்சு கா காம்பில் கை வச்சு பாலை கறந்து விட்டோம். அப்படி பாலை கறக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா ஆட்டுக்குட்டிக்கு பால் குறைய ஆரம்பிச்சு. மனுஷனோட கைப்பட்டால் ஆட்டுக்கு பால் குறைஞ்சிரும்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட. ஒரு சில நேரங்களில் உண்மையாக இருக்கும், ஒரு சில பொய்யாகவும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சவரையிலும் எண்பது பர்சன்ட் உண்மை தாங்க. ஆ நம்ம கை வச்சாக்க பால் குறை குறைஞ்சி போயிடுது. சில பேர் சொல்லுவாங்க ஆட்டில் பால் கறந்து விற்பனை பண்ணலான்னு. அதெல்லாம் இந்த இந்த ஆட்டுக்கு செட் ஆகுது. இந்த தலைச்சேரி, போயர் அது போன்ற ஆடுகளுக்கு தான் பால் நிறையா இருக்கிறதுல நம்ம பாலை பீச்சி அதை விற்கலாம், அல்லது ஏதோ இப்போ சோப்பு தயாரிக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். ஆனால் இது மாதிரி நாட்டு ஆட்டுகளை வந்து அந்த அது அது சாத்தியமே இல்லைங்க. ஸோ அதனால் க நம்ம பாலை கறந்து விட்டோம். இந்த இந்த இதில் பாலை கறந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஆடெல்லாம் இருந்தது. ஏன்னா ரெண்டு ரெண்டு காம்பும் ரொம்ப வீங்கி போயிருந்துச்சு, பால் ரொம்ப அதிகம் இருந்ததால் பாலை குற கறந்து விட்டால் கொஞ்சம் வலி நீக்குன்னு சொல்லிட்டு கறந்து விட்டோம், எல்லாம் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் பண்ணலாங்க. என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப சந்தைக்கு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆடு இறந்துடும், குட்டி மட்டும் உயிரோட இருக்குங்க. அந்த குட்டிகளை என்ன பண்ணுவாங்க, சந்தையில் எடுத்துகிட்டு போயிட்டு ஏதோ வந்த ரேட்டுக்கு போகும்னு சொல்லி விற்றுருவாங்க. அந்த குட்டி வந்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்து இந்த குட்டியோட சேர்த்து விட்டுனா கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. எத்தனை நாளுக்குள்ளே சேர்த்து விடணும்னு பார்த்தோன்னா ஒரு வாரத்துக்குள்ளே, அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ளே குட்டி வாங்கி வந்து இந்த ஆட்டோ சேர்த்து விடணும். ரெண்டு நாளைக்கு சேர்க்காதுங்க. நம்ம ஆட்டை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு மூணு நாளைக்கு எப்படியா பாலை ஊட்டடிச்சோம்னா அது சேர்த்துக்கும். அது போன்ற நம்ம ஒரு குட்டியை வாங்கி நம்ம ஆட்டுக்குட்டியை ஆட்டோட சேர்த்து விட்டோம்னா நம்ம ஆட்டுக்கு நல்லது, நமக்கு ஒரு வருமானம் கிடைச்ச மாதிரி ஆயிருங்க. அது போன்ற மேக்ஸிமம் முயற்சி பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கம் வருமானம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் ஆடுகளுக்கு எந்த பாதிப்பும் வராதுங்க. நமக்கு வந்து ஆடுகளுக்கும் பாதிப்பு வராது, நமக்கு ஒரு குட்டியும் கிடைச்ச மாதிரி ஆச்சு. நமக்கு ஆடும் நல்லா சேஃபாக நல்லா நல்லபடியாக ஆடும் நல்லா வளர்க்க வளர்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த ஈரத்தில் வந்து பார்த்தோன்னா நம்ம இப்படி கையில் வச்சு கறந்து விட்டு தான் நம்ம ஆட்டை கொஞ்சம் சரி பண்ணியிருக்கோம். இல்லைன்னா பால் ரொம்ப கெட்டி, எப்படி சொல்லுவாங்க, முரட்டு கட்டி சொல்லுவாங்க அல்லது நெறி கட்டின்னு சொல்லுவாங்க. கட்டுக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஆடு கத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம ஆட்டிலேருந்து பாலை பீச்சு விட்டோம். பாலை பீச்சு விட்டதால ஆடு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க. பால் பீச்சு விட்ட அப்புறம். ஆனால் அடுத்த இதில் பால் குறையும்னு சொல்கிறாங்க. அது அடுத்த இதில் பால் குறையுதா என்னன்னு சொல்லி ஒரு கால் பால் அடுத்த இதில் குறைஞ்சினா கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த இதில் வந்து ஆடுகளுக்கு ஆடுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் பயந்துக்கிட்டு நம்ம பாலை பீச்சு ஒரு சரி பண்ணோம். ரெண்டு நாள் தான் பீச்சு விட்டோம், அதுக்கப்புறம் சரியாயிடுச்சுங்க. இந்த ஆடு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாவோ அல்லது கடல புண்ணாக்கு தண்ணி வச்சு தண்ணி வச்சு வச்சோம்னாக்கா அந்த தண்ணியெலாம் குடிச்சிட்டு இங்கே பாருங்கள் கீழே தள்ளி விட்டு அடியில் இருக்கிற மாவோ புண்ணாக்கா திங்கிறத முயற்சி பண்ணும். இது மாவை திங்க நல்ல தலைவர் மாவு இருக்கான்னு சொல்லி பாருங்கள், எந்த இதையும் தள்ளி விட்டு தள்ளி விட்டு பார்க்குறாரு. ஸோ அப்படி திங்கிறது ஒரு பக்கம் பாதிப்பு தாங்க. ஒரு ஆடோ ஒரு மாடோ வச்சுக்கிட்டிங்கனாக்கா அதிகப்படியான மாவோ அல்லது சாப்பாடோ, சில பேர் சாப்பாடெலாம் வச்சுருவாங்க. அது அதிகப்படியான சாப்பாட்டை சாப்பிட்டாலும் மாவு அதிகமாக சாப்பிட்டாலுமே வயிறில் செரிமான கோளாறு ஏற்பட்டு ஆடுகளோ மாடுகளோ இறக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. அது போன்ற நேரத்தில் என்ன பண்ணணும், இந்த இதில் வந்து இப்போ தண்ணி ஊற்றி வச்சிடணும். இப்போ தண்ணி ஊற்றி வச்சுன்னா தண்ணி தான் குடிக்க முயற்சி பண்ணணும். தண்ணி குடிச்சுவிட்டு அப்புறமா க கடைசியாக திங்க முயற்சி பண்ணணும். திரும்பவும் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா இந்த ஆடு வந்து எல்லாத்தையும் முட்டிட்டு தலைவர் கொஞ்சம் பெரிய ரவுடி, இவர் பேட்டை ரவுடிங்கிறதுனால இவர் எல்லாத்தையும் துரத்தி விட்டு இவர் சாப்பிட்ருவாருங்க. இது போன்ற தவறுகள்லாம் ப பண்ணையில் செஞ்சிடாதீங்க. செ செய்யறதால கொஞ்சம் சில இழப்பீடுகள் தான் வரும். வேற என்ன, அந்த இழப்பீடு வந்து சின்ன இழப்பீடாக இருந்தால் நம்ம பண்ணையாக வச்சு நடத்துகிறவங்களுக்கு சின்ன சின்ன இழப்பீடுகள் தான் பெரிய அளவு நம்ம பாதிப்பாக தெரியுங்க. பார்க்கறதுக்கு ஆயிரம் ஆயிரம்னு சொல்லுவோம், பல ஆயிரங்கள் போகும்போது நமக்கு பெரிய இழப்பீடாக தெரியுங்க. சின்ன சின்ன தப்பு தான் பெரிய பெரிய இழப்பீடாக கொண்டு போய் விட்டுடும். ஸோ ஒரு பண்ணையில் வந்து குட்டி இறந்துச்சுனாக்கா, ஆடு ஆட்டுக்கு குட்டி இருந்துச்சுன்னா முதல் உதவி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குட்டி அடுத்த ஆட்டு தாய் ஆட்டிலேருந்து ஒரு சந்தையிலையோ அல்லது நண்பர்கிட்டையோ ஒரு குட்டியை வாங்கி விட்டுருங்க. வாங்கி விட்டிங்கன்னா அதுதான் சிறந்த தீர்வுங்க. நம்ம சொல்லக்கூடிய இரண்டாம் பட்ச தீர்வுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலை பீச்சி விட்றது, அடுத்த குட்டி இந்த மற்ற தாயாட்டு குட்டி பாலை ஊட்டடிக்கிறது, அதெல்லாம் பெருசாக ஒரு ரிசல்ட்டை தரும், நல்லது நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது.
நமக்கு தெரிஞ்ச அனுபவத்தை எப்போதுமே சந்தையில் போய் ஒரு குட்டியை வாங்கியாந்து விட்டிங்கன்னா தான் நமக்கு லாபமும் வரும், குட்டியும் காப்பாற்றலாம், ஆட்டையும் காப்பாற்றலாம். அடுத்த ஈத்துக்கு பிரச்சனை இல்லாமல் குட்டி ஈனும்போது பால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கை வச்சு கறந்தீங்கனாலோ அல்லது அப்படியே விட்டு பால் வற்ற ஆரம்பிச்சிட்டாலோ அடுத்த ஈத்துக்கு பால் குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குதுங்க. அடுத்த ஈத்துல பால் குறைஞ்சின்னா குட்டி வந்து ஒரு திடகாத்திரமாக கிளம்பாது. குட்டி எப்படி ஒரு நை நை சொல்லுவாங்க, ஒரு முடி மண்டு போய் சரியான முறையில் பெருக்காது. அதுக்கு உதாரணம் சொல்ல போனாக்கா இந்த குட்டி நிற்கிது பாருங்கள், இந்த சிவப்பு குட்டி. இந்த குட்டியும் அந்தாண்ட நிற்கிற அந்த கருப்பு குட்டியும் போன ஈத்துல அந்த அந்த பள்ளையாடு போட்ட குட்டி தான் ரெண்டு குட்டியும். போன ஈத்துல சரியாக பால் இல்லாததுல கொஞ்சம் லைட்டாக முடி மண்டி போயிருக்கு பாருங்க. இது முடி மண்டுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தாயாட்டுக்கிட்ட போதிய பால் இல்லாததால் தான் முடி மண்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த முடி மண்டுறதால என்ன நமக்கு பிரச்சனை வந்து முடி அதிகமாக உரோமங்கள் அதிகமாக இருக்கிறதால இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு பேன் தொல்லை அதிகமாக வரும். பேன் தொல்லை அதிகமாக வந்துச்சுன்னா குட்டி ஓங்கவே ஓங்காதுங்க. நமக்கு என்னதான் தீவனம் கொடுத்தாலும் குட்டி ஓங்கவே ஓங்காது. அப்படிங்கிறப்ப நம்ம பேன் மருந்து போடணும், திரும்ப அதுக்கு என்னென்ன உதவி பண்ணணும். பேன் மருந்து போட்டதுக்கப்புறம் இந்த முடியை பூரா கட் பண்ணி விடணும். முடியை பூரா கட் பண்ணி விட்டால் பேன் அதிகம் தங்காது. பேன் தங்குறதுக்கு இடம் எப்படி தங்க, எந்த ஆட்டில் தங்கும் பார்த்தா முடி எந்த ஆட்டுக்கு அதிகமாக இருக்கோ அந்த ஆட்டில் தான் பேன் அதிகமாக வரும். அந்த முடியை வந்து பார்த்தோன்னா ட்ரிம்மர் வச்சோ இல்லை கத்திரிக்கோல் வச்சோ கட் பண்ணி விடணும். அப்படி கட் பண்ணி விட்டால் தான் பேன் தொல்லை குறையும். ஸோ நமக்கு ரெண்டு ரெண்டு வேலையாக அமையும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன பார்த்தோன்னா தாயாட்டுக்கிட்ட போதிய பால் வளம் இல்லாதான் இந்த பிரச்சனைலாம் வருதுங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம தாயாட்டுக்கு பால் வளம் உருவாக்குறது நம்ம கையில் தான் இருக்குதுங்க. சினையாக இருக்கும்போது ஆட்டுக்கு வந்து குட்டி போட்டதுக்கு தீவனம் கொடுக்குறது, சினையாக இருக்கும்போது அதிகப்படியான போஷாக்கு தீவனம் தீவனங்கள் நிறைய கொடுக்கணும். வயிறு நிறைய டெய்லியும் தீவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். புரோட்டீன் சத்து அதிகம் உள்ளதாக இருக்கட்டும், அல்லது கடல புண்ணாக்கு, அல்லது இது வேப்பந்தழை, செம்மந்தழை, தேக்கந்தழை, எந்த ஒரு தலையை அதிகப்படியான தழைகள், இலை தழைகள் அதிகம் கொடுத்து, அதாவது வயிற்றுல குட்டி இருக்கும்போது நிறைய தீவனம் கொடுத்தா தான் பால் வளம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குட்டி போட்டதுக்கப்புறம் தீவனம் அதிகம் கொடுத்து புண்ணியம் இல்லைங்க. வயிற்றுல இருக்கும்போது பால் வளம் நிறைய தீவனம் நிறையா கொடுங்க, அப்போ தான் பால் நிறையா பெருக்கும். அடுத்த வீடியோ நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.